ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆச்சி எக் மசாலா கறி தான் பண்ண போகிறோம். இந்த ஆச்சி எக் மசாலா கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு நான் ஆச்சி எக் கறி மசாலா பாக்கெட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஆச்சி எக் கறி மசாலா பாக்கெட்லேருந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம்.
இது கூட ஒரு ஏழு முட்டையை வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான ஆச்சி எக் மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.